ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவிலேருந்து சைனா போகும்போது கண்டிப்பாக இந்த பொருள் இல்லாமல் திரும்ப நம்ம சைனா போகவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்து நாங்கள் வாங்கின ஒரு பொருள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் தான். ஏன்னா இனிஷியலாக நாங்கள் சைனா போயிட்டு மாவு இல்லாமல் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம். மாவு இருந்தது அப்படின்னா இட்லியாக தோசையாவது ஊற்றி மதியம் வச்ச குழம்பு இல்லை ஒரு சட்னி அரைச்சோம்னாவே போதும், வேலை வந்து டக்குன்னு வந்து முடிஞ்சிரும். பட் அதனால் வந்துட்டு சப்பாத்தி, கோதுமை தோசை இதெல்லாம் சாப்பிட்டோம். இருந்தாலும் ஒரு பொருள் இல்லைன்னு தெரியும் போது நம்ம மைண்ட் வந்து அது வந்து வேணும் வேணும்னு வந்து கேட்கும் தெரியுமா? அந்த மாதிரி மாவு இல்லாமல் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம். ஆக்சுவலாக வந்து யூஎஸ்லேருந்து டேரெக்டாக ஷிப்பிங் வந்து சேலம் போட்டதுனால மிக்சி கிரைண்டர்லாம் வந்து அதில் வந்து மாட்டிக்கிச்சு. ஷிப்பிங் வந்து சேலம் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் சைனா வந்துட்டு சரி பிளெண்டரை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து நம்ம ஊர் அரிசி அரைக்கிற அளவுக்கு பிளெண்டரோட கெப்பாசிட்டி வந்து தாங்கலை. அப்புறம் ஒரு வழியாக ஒருத்தங்களை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட காசு கொடுத்து வந்து மாவு வாங்கிட்டு இருந்தோம். எவ்வளோ நாளைக்கு தான் அவங்கக்கிட்ட வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஷிப்பிங் வந்து ரீச் ஆன உடனேயுமே நாங்கள் சேலம்லேருந்து அத்தை மாமா வந்து கிரைண்டர் வந்து கொரியர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். கொரியர் வந்ததும் அப்பாடா இனிமேல் நம்மளே மாவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கிரைண்டர் ரீச் ஆயிடுச்சு வீட்டுக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தா சுக்கு நூறாக வந்து உடஞ்சிருக்கு. ஆசாசியாக ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இப்படி உடஞ்சிருந்தா எப்படி இருக்கும் பாருங்கள், நீங்களே பாருங்கள், இப்படி தான் வந்துட்டு உடஞ்சிருந்தது. அப்புறம் நான் உட்காந்து சீரியஸாக வந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து அழுகையே வந்துருச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு சிலர்கிட்ட வந்து கேட்ட வாட்டி இந்த மாதிரி கொரியர்லாம் போடாதீங்க, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்தியா போயிட்டு வரும்போது கையிலே எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு இந்தியா வந்தப்போ நாங்கள் வந்து புது கிரைண்டராக வாங்கி அதுலேயே வந்து ஆல்ரெடி தெர்மாக்கோல்லாம் போட்டு பேக்கிங் சூப்பராக தான் இருந்துச்சு. இருந்தாலும் உடஞ்சிடக்கூடாதுன்னு உள்ளே நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ட்ரெஸ்ஸஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் ஏர்போர்ட்லேயும் வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்கு வந்து கிளிங் ரேப்பர் போட்டு நல்லா சுற்றி வந்து பேக் பண்ணிட்டோம். அப்புறம் செக்யூரிட்டி செக்கின்ல இங்கேயும் வந்துட்டு ஃப்ரெஜைல் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து கும்பிடாத சாமி இல்லைங்க. நிஜமாக மாவுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஊருக்கு சைனாக்கு போய் கிரைண்டரை ஓப்பன் பண்ணி சுவிட்சு போட்டு அது நல்லா ஒர்க் ஆனதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வந்து நிம்மதியாகவே வந்துட்டு இருந்தது. ஸோ இப்படி தான் எங்களுடைய மாவு கதை வந்துட்டு ஆச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும், அது இல்லாத வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரு லைக் போடுங்க. ஸோ இப்போ நாங்கள் ஹாப்பியாக வந்து மாவு அரைச்சி இட்லி தோசைலாம் சாப்பிட்றோம். டாட்டா, பாய்.